என் பேர் பாலகுரு சார். நான் கும்பகோணத்துலேருந்து வர்றேன். ஆரம்ப காலத்தில் எனக்கு வந்து தலையில் பொடுகு மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க, ஆர்ஜிஆர் மருத்துவமனையில் பார்க்கலான்னு சொன்னாங்க. நான் டிவியில், கலைஞர் டிவியில் பார்த்துருக்கேன். அப்புறம் இங்கே வந்து பார்த்து ஒரு 2 மாதம் பார்த்துட்டு இருந்தேன். தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வந்துச்சு. இப்போ நான் 3ஆம் மாதமாக வந்திருக்கேன். எனக்கு வந்து முழுசாக குறைஞ்சிட்டா மாதிரி எனக்கு தெரியுது. இந்த டிப் டாக்டரை கன்சல்ட் பண்ணியிருக்கேன். அடுத்த டிப் சுத்தமாக கிளியரானு சொல்லியிருக்காங்க சார். சார், நான் இப்போ கும்பகோணத்துலேருந்து நான் இங்கே அவுட்டரில் ரெட்டிஸ் வேலை பார்த்துட்ருக்கேன். ஹோட்டலில் மாஸ்டராக இருக்கிறேன். இங்கே இப்போ டிவியில் பார்த்த பிறகு இங்கே பார்த்துட்டு இப்போ நான் அடிக்கடி இங்கே வந்துட்டு போயிட்டுருக்கேன் சார். பரவாயில்ல சார், இப்போ முன்னைக்கு பரவாயில்ல. இப்போ இந்த ஹாஸ்பிட்டல் வந்ததுலேருந்து எனக்கு மனசு திருப்தியாக இருக்குது. எங்கள் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் பரவாயில்ல ஆரிச்சின்னு சொல்கிறாங்க. கூட வேலை செய்கிறவங்களாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க சார். பரவாயில்ல சார். பார்க்கும்பொழுது இதுமாரி இந்த மேடம் நல்லா அவங்கள்ட்ட நான் பேசியிருக்கேன். அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் கிளினிக் வாங்க, ஒரு ட்ரிப் வந்து பாருங்கள், பார்த்துட்டு போங்க, உங்களுக்கே மாறிடும், சேஞ்ச் ஆகும், உங்களுக்கு தெரியும் பாருங்கன்னு சொன்னாங்க. அதுமாதிரி வந்து நான் பார்த்தேன். எனக்கு இப்போ பூரா கிளியர் ஆகிட்ட மாதிரி எனக்கு உள்ள தெரியுது சார். இன்னொரு டைம் பார்த்தா நான் மருந்தெல்லாம் வந்து கரெக்டாக சாப்பிட்டுட்டு இருந்தேன். எந்த சைடு எஃபெக்ட் எதுவும் கிடையாது. நேச்சுரலாக இருக்குது சார். இப்போ வந்து நல்லா இருக்குது சார். ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. எப்படி இந்த மாதிரி ஆயிடுச்சு, நமக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. ஆனால் இங்கே வந்த பிறகு தான் அந்த மருந்து சாப்பிட்டு கொஞ்ச நாள்லேயே ஒரு மாதத்துலேயே கொஞ்சம் சேஞ்ச் மாறுன்னு தெரிஞ்சுது. இப்போ நான் 3ஆம் மாதம் வந்திருக்கேன். எனக்கு ஃபுல்லாகவே மாறிடுச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார்.